நீ உன்னை நம்பினால் இந்த உலகம் தானாக உன்னை நம்ப ஆரம்பித்துவிடும். உன் பயத்தை பார்த்து பிறர் உன்னை என்ன நினைப்பார்கள்? நீ தைரியத்தோடு செயல்பட வேண்டுமல்லவா? எதற்கெடுத்தாலும் எதற்காக வீணாக பயப்பட்டு தடுமாறுகின்றாய்? எந்த ஒரு தடுமாற்றமும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது என்று எண்ணி இப்பொழுது திடீர் திருப்பத்தை கொடுத்து உனக்குள் தைரியத்தை ஊன்றி உன் வாழ்க்கையை வெற்றிக்கான வாழ்க்கையாக நான் மாற்ற இப்பொழுது தீர்மானித்து விட்டேன். தோல்வி வந்தால் கூட புன்னகை செய்ய வேண்டும். அங்கேதான் தைரியத்தை வெளிப்படுத்த முடியும். வெற்றிக்கான பயணம்தான் உன் வாழ்க்கை என்று முதலில் நீ நம்ப வேண்டும். முடியாது என்று சொல்பவர்களிடமிருந்து சற்று விலகி இரு. உன் முயற்சி வீண் என்று உன்னை தாழ்த்துபவர்களிடமிருந்து சற்று விலகி இரு. யார் உன்னை வாழ்த்த நினைக்கின்றார்களோ அவர்களிடம் சற்று அன்போடு நெருங்கி பழகு. உனக்குள்ளே மாபெரும் சக்தி ஒளிந்திருப்பதை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் நீயோ வலிமை இழந்தது போல காணப்படுகின்றாய். சில விஷயங்களை இழந்ததால் நம்பிக்கையற்ற நிலை உனக்குள் இருக்கின்றது. ஆனால் மீண்டும் அதை திரும்ப பெற்றால் உன் மனம் எவ்வளவு பூரிப்படையும் என்று எனக்கு தெரியும். சரியான நேரம் வரும்பொழுது இழந்ததை மீண்டும் கொடுத்து உன்னை மகிழ்விப்பேன். மற்றவர்கள் உன்னை சந்தேகிக்கும் பொழுது நீ உன்னை நம்ப வேண்டும். துவக்கம் சிறியது என்றால் கூட முடிவு உனக்கு மாபெரும் வெற்றியை கொடுக்கும் என்று நான் உனக்கு உத்தரவாதம் கொடுக்கின்றேன். திருப்பம் இப்பொழுது வரும். அது உன்னுடைய வாழ்க்கையே திசை மாற்றும். நல்ல மாற்றத்தோடு மிகுந்த சந்தோஷத்தோடு இன்று நீ மிகவும் பூரிப்படைவாய். தடையாக இருந்தவைகள் எல்லாம் கூட படியாக மாறும். வெற்றிக்கான படிக்கல்லாக மாறும். நீயே உன்னுடைய முதல் அன்பாளனாக வேண்டும். உன்னை அன்போடு நீ பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் பிறரிடத்தில் அந்த அன்பை காட்டி வெற்றி காண முடியும். பேச வேண்டிய இடத்தில் பேசினால்தான் நல்லது. எப்படி பேசாமல் ஒரு சில விஷயங்களில் இருந்தால் ஒரு சில பிரச்சனைகளை தவிர்க்க முடியுமோ, அதுபோல பேச வேண்டிய இடத்திலும் பேசிதான் ஆக வேண்டும். நீ சிந்திக்கின்ற அளவிற்கு யாரும் அங்கு பெரிய ஆள் இல்லை உன்னை விட. நீ நினைத்து கொண்டிருக்கின்ற அவர்கள்தான் பெரியவர்கள், சிறந்தவர்கள், மகத்தானவர்கள் என்று. ஆனால் உன்னை விட அவர்கள் சிறியவர்கள்தான் என்னுடைய கண்ணோட்டத்தில்.
உன்னை பற்றிய தாழ்வு மனப்பான்மை உனக்குள்ளிருந்து முழுவதுமாக வெளியே வந்துவிட்டால் உன்னை வெல்ல யாராலும் முடியாத என்கின்ற அளவிற்கு சக்தி உனக்குள் இருக்கின்றது. அந்த சக்தியை கொடுத்தவன் நான் தான். உன்னுடைய முயற்சியை நீ சந்தேகிக்காதே, அது வெற்றியை தான் பெறும். தாமதம் இருந்தாலும் நிமிடம் போதுமானது மாற்றத்திற்கு. அந்த நிமிடத்தை இன்றைய தினத்தில் நான் அமைத்து வைத்திருக்கின்றேன். உடைந்த மனதை கூட உயிர்ப்பிக்கும் படைக்கக்கூடிய ஒன்று அந்த நம்பிக்கை. அந்த நம்பிக்கை உன்னிடம் இருந்தால் போதும். யாரும் இல்லை என்று எல்லாம் நினைக்காதே, முருகன் உண்டு என்று நினை. தினமும் ஒரு ஒரு முன்னேற்றத்தை நான் உனக்கு கொடுத்து பெரிய வெற்றியை உனக்கு தூணாக நான் அமைப்பேன். மௌனமாக நீ இருந்தால் கூட தன்னம்பிக்கை உனக்குள் பேசிக்கொண்டிருக்க வேண்டும். உன்னுடைய நம்பாதவர்கள் கூட உன் வெற்றியை நம்ப இனி தொடங்கி விடுவார்கள். பிழைகள் இருந்தாலும் முன்னேற யாரும் வழிகாட்டவில்லை என்றால் நீயே உனக்கு ஒளியாக உன் முயற்சி புதிய வரலாறையே எழுதக்கூடிய அளவிற்கு இனி தெம்பை பெறும். எல்லாம் முடிந்து விட்டது என்ற இடத்தில் கூட அற்புதத்தை நான் தொடங்கி வைப்பேன். நல்லது நடக்கும்.